என்னுடைய சுதர்சனத்திற்கு இணையான பலம் கொண்டது இரு ஆயுதங்களே. ஜகத்தை ஆளும் ஈசனின் திரிசூலம், இந்திரனுடைய வஜ்ராயுதம். சுதர்சனத்தின் பலத்தால் மானிடர்கள் மட்டுமல்ல, தேவாதி தேவரும் மஞ்சுவர் என்பதே உண்மை. எனது ஞானத்தின் சக்தி, இதுவரை நான் அடைந்த பலம், எனது ஆத்மாவின் உறுதி அனைத்தையும் உள்ளடக்கியது. நான் சுதர்சனத்தை பிரயோகித்தால் அக்கணமே சத்ருக்கள் மண்ணோடு மண்ணாய் சாய்வார்கள். சத்தியம் அசத்தியம், நியாயம் அநியாயம், சிறியவன் வலியவன் எதுவாயினும் அனைத்திற்குமே நாசத்தை விளைவிக்கும்.